ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா பூஜை செஞ்சுட்டு இருக்கும் போதே நம்ம மீன் உடம்புல இருக்கிற பொம்மி ஆன்மா வந்து நம்ம பொம்மியோட உடலுக்குள்ள போயிடுது. இந்த பக்கம் பொம்மி உடலை வச்சுட்டு தான் நாகசாது வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பூஜை பண்ணும் போதே நம்ம நாகசாதுவோட ஆன்மா வந்து அவங்க அவங்க உடலை விட்டு போறதுக்கு துடிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தால நாகசாதுவோட கதை முடிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம பொம்மி ஆன்மா அவங்களோட உடலுக்குள்ள போந்தா அடுத்த நொடியே பொம்மைக்கு வந்து சாதாரண மனுஷனுக்கிட்ட இருக்கிற சக்தி தான் இருக்கும். ஆனா பல மணி நேரம் முழிச்சுதான் பல மணி நேரம் கழிச்சு தான் அவங்க கண்ணும் முழிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மனோ சாவித்ரி கேங்கெல்லாம் சேர்ந்து அந்த பொங்கல் ஒரு விஷயத்த கலந்துருப்பாங்க, பூஜையை வந்து தடுத்து நிறுத்தணும்னு. அங்க பார்த்தோம்னா நல்லபடியா பூஜை முடிச்சிருது. சிவனோட அருளால யாருக்குமே எந்த பாதிப்பும் வரையில்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாவித்ரி, மனோ, ரகுவரன் மூணு பேரும் கிளம்பி நேரா ஜார்ஜினியா எடுக்கிற இருக்கிற இடத்துக்கு வராங்க. இங்க பாரு ஜார்ஜினியா, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், ஆனா கடைசியில எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு போதும். பரவாயில்ல சாவித்ரி, நமக்கு ஒரு ஜாக்பாட் கிடைச்சிருக்கு. என்னன்னா இப்போ பொம்மியோட ஆன்மா வந்து அந்த பொம்மை உடலுக்குள்ள வந்து போயிட்டு, ஆனா அது ரொம்ப நேரம் மணி கழிச்சு ரொம்ப மணி நேரம் கழிச்சுதான் இந்த உலகத்துல கண்ணு முழிக்கும். அது வரைக்கும் அவளால எதுவுமே பண்ண முடியாது. அதுக்குள்ள நாங்க ஒரு பூஜை பண்ணி நிரந்தரமா அவ கதையை முடிச்சிட போறோம் அப்படின்னதும், சூப்பர் ஜார்ஜினியா, டக்குன்னு பக்கன பண்ணு அப்படின்னு சொன்னதும், இந்த பக்கம் ஜார்ஜினியாவும் நம்ம கமண்டலன்னு என்ன பண்றாங்கன்னா நம்ம பொம்மையோட உடலை வந்து அவங்க இடத்துக்கு கொண்டு வாரத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நாகசாது இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து அவங்கள வந்து செயலிழக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நாகசாதுவோட கதை அந்த இடத்துல முடிச்சிருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா நாகசாது சொல்லியிருப்பாங்க ராணிக்கிட்ட, என்னோட ஆன்மா வந்து வெளியேறி கண்டிப்பா பொம்மியை வந்து தட்டி எழுப்போம், அதுக்கப்புறமா பொம்மிக்கும் மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு. இந்த பக்கம் பொம்மி உடலை வச்சு நேராக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பாடா எப்பவுமே இன்னும் கொஞ்ச நேரத்தால உன் கதை முடிய போகுது அப்படின்னு சாவித்ரிக்கு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜார்ஜினியாவும் கமண்டலனும் ரொம்ப வீரியமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தோம்னா ஆறாங்கால பூஜை வந்து சிறப்பா முடிஞ்சிருச்சு இல்லையா. இதனால சிவனோட அருளாலையும் நாகசாதுவோட ஆன்மா சக்தியாலையும் நம்ம பொம்மி வந்து மிகப்பெரிய சக்தி கொண்டு எழுந்திருக்கிறாங்க. என்ன இது பொம்மியை காணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. பார்த்தா பொம்மி வந்து காளி பக்கத்துல ரொம்ப ஆக்ரோஷமா நின்னுட்டு இருக்காங்க. பொம்மியை பார்த்து இவங்க நாலு பேரும் அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ பொம்மி வந்துட்டா அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பொம்மி வந்து கமண்டலனோட கதையை வந்து முடிச்சிடுறாங்க. கமண்டலன் இல்லாம போயிடுறாங்க. அதே மாதிரி ஜார்ஜினியா கதையை முடிச்சிடுறாங்க. ஜார்ஜினியாவும் கமண்டலனும் நிரந்தரமா உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாவித்ரி, ரகுவரம், மனோ மூணு பேரும் நம்ம பொம்மியை பார்த்த உடனேயே அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தமனா உடம்புல இருந்த ஜார்ஜினியாவை தானே விரட்டி அடிச்சாங்க நம்ம பொம்மி. கடைசியில பார்த்தோம்னா தமனா வந்து எழுந்திருக்கிறாங்க. ஐயோ கமண்டலா என்ன ஆச்சு அப்படின்னு எழுப்புறாங்க. எழும்புற மாதிரி இல்லை, வெளியில ஓடி வராங்க. பார்த்தோம்னா நம்ம சாவித்ரி, மனோ, ரகுவரம் மூணு பேர்ற கதையை முடிக்கிறதுக்கு சிவனோட சூலத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பொம்மி. மூணு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. இது பார்த்து தமனா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ பொம்மி வெளியில வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தோம்னா தப்பி ஓடலான்னு எடுக்கும்போதும் நம்ம பொம்மி வந்து மறைச்சு பிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா சூலத்தை எடுத்து நாலு பேரையுமே வந்து குத்தி அந்த இடத்துல கதையை முடிச்சிடுறாங்க நம்ம பொம்மி. அதுக்கப்புறமா வந்து நாலு பேர்ற கதையும் முடிச்சிருச்சு. ஸோ சூப்பராகவே வந்து இந்த எபிசோட்டை முடிச்சிருக்காங்க. இதோட சீரியலையும் முடிச்சிருங்கப்பா இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இனி வந்து ninaithale inikum serial முடிவுக்கு வரப்போகுது போல. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.